ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். சென்ற ஒரு 10-15 தலைப்புகள் யோகங்களை பற்றியே நாம் பார்த்து கொண்டிருந்தோம். யோகங்களை பற்றியே பார்த்து கொண்டிருந்தால் தோஷங்களையும் பார்க்க வேண்டும் அல்லவா? உயர்வு என்று இருந்தால் தாழ்வு என்று ஒன்று இருக்கும். ஆம் என்றால் இல்லை, சரி என்றால் தவறு, மேடு என்றால் பள்ளம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், மேடு பள்ளம் அப்படிங்கிற மாதிரி நிறைய தோஷங்களும் இருக்கிறது. இதுவரை நாம் யோகங்களை பார்த்தோம். யோகம் என்றால் பெறுவது, தோஷம் என்றால் இழப்பது அப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டு வரேன். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு பிரம்மஹத்தி தோஷம் என்றால் என்ன? இந்த தோஷங்களிலே மிக கொடிய கொடூர தோஷம் என்றால் அது பிரம்மஹத்தி தோஷம்தான். இந்த வைஷ்ணவர்கள், அதாவது பிராமணாக்கள் பூரா அதிகபட்சமாக திட்டுவது என்னடா பிரம்மகத்தி பிரம்மகத்தி அப்படிம்பாங்க. இந்த பிரம்மகத்தி தோஷம் பிடித்தால் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழக்க நேரிடும். ஆக இந்த பிரம்மகத்தி தோஷம் ஒரு ஜாதகத்தில் எப்படி இருந்தால் கிரகங்கள் இந்த பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது அவன் பெரிய யோகக்காரன்பா அப்படின்னா அவனுக்கு எல்லாமே அந்தந்த காலகட்டங்களில் கிடைத்து கொண்டிருக்கிறது, யோகங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான் அப்படின்னே சொல்லிடலாம். சே, அவனை பாருங்கப்பா, பெரிய தோஷம் பிடிச்சவன், எப்படி இருந்தான் பாரு, இப்போ இப்படி ஆகிட்டான், ஒன்று ஒன்றா இழந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அது தோஷம் அவனை பிடித்திருக்கிறது. அதிலும் பிரம்மகத்தி தோஷம் என்றால் மிகப்பெரிய தோஷம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். தோஷங்கள் ஜாதகத்திலே நிறையவே சொல்லப்பட்டிருக்கிறது.
இன்னைக்கு நம்ம பிரம்மஹத்தி தோஷத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் குருவின் வீட்டில் சனி அமர்ந்தாலும் சனியின் வீட்டில் குரு இருந்தாலும் பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கும். குரு சனியின் சாரம் பெற்றிருந்தாலும் சனி குருவின் சாரம் பெற்றிருந்தாலும் இந்த பிரம்மஹத்தி தோஷம் அவரை பிடிக்கும். நிம்மதி என்பதே இருக்காது. வாழ்க்கையில் ஒன்றொன்றாக இழந்து கொண்டே இருப்பார்கள். தொழிலில் மிகப்பெரிய சறுக்கல்கள் ஏற்படும். நஷ்டம் ஏற்பட்டு தொழிலையே விட்டு விலகிச் செல்லும் அளவிற்கு இந்த பிரம்மஹத்தி தோஷம் பிடித்தால் அந்த நிலையை அந்த ஜாதகருக்கு ஏற்படும். குரு 5, 7, 9ஆம் பார்வையாக சனியை பார்த்தாலும் சனி 3, 7, 10ஆம் பார்வையாக குருவை பார்த்தாலும் இந்த பிரம்மஹத்தி தோஷம் உண்டாகும். குருவும் சனியும் ஒரே ராசி மண்டலத்தில், மேசத்தில் குரு சனி இருந்தாலும் சரி, கடகத்தில் குரு உச்சம் பெற்று சனி இருந்தாலும் சரி, மகரத்தில் குரு நீச்சம் பெற்று சனியோடு அங்கு ஆட்சி பெற்றிருந்தாலும், அது 12 ராசி மண்டலங்களிலே எந்த ராசியாகவும் இருக்கட்டும், குருவும் சனியும் சேர்ந்திருந்தாலும் குரு சனியை பார்த்தாலும் இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும். அவங்க வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு என்பதே இருக்காது. ஏதோ பிறந்துட்டோம், ஏதோ வளர்ந்துட்டோம், என்னமோ போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எப்பயுமே ஒரு விரக்தியிலேயே இருப்பாங்க. குருவுக்கு 5இல் சனி, சனிக்கு 5, 9இல் குரு நின்றாலும் இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும். லக்னாதிபதி குரு 5இல், சனி லக்னத்திலேயே சனி, 5இல் குரு, இப்படி இருந்தாலும் இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும். இந்த பிரம்மஹத்தி தோஷம் என்பது ஒரு மிகப்பெரிய தோஷம் என்று நான் முதலிலேயே சொன்னேன். வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். எப்போதான் நமக்கு விடிவு காலம் வருமோ, விமோச்சனம் கிடைக்குமோ அப்படிங்கிறத மனசில் ஒரு ஏக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த பிரம்மஹத்தி தோஷம் பிடித்தவர்களுக்கு நமது முன்னோர்கள் கொலைப்பலி செய்திருந்தாலும் அந்த தோஷம் அந்த வாரிசுகளை பிடித்து கொண்டு பிரம்மஹத்தி தோஷமாக மாறி அவர்களை எதுவுமே செய்ய விடாது. பசு வதை செய்தாலும் இந்த பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். பிரம்மஹத்தி தோஷம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஒரு நல்ல பாம்பை அடித்து கொன்றாலும், பசுவை சித்திரவதை செய்து அடித்து கொன்றாலும், உயிர்களை கொல்வதன் மூலமாகவும் இந்த பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கும்.
சப்த கன்னிமார்கள் மகிஷாசூரனை கொன்றதனால் அவர்களுக்கும் பிரம்மகத்தி தோஷம் பிடித்தது. ராமர் ராவணனை வதம் செய்தார். அப்பொழுதும் ராமருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்தது. அந்த பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு சிலோன்ல இருந்து, இலங்கையிலிருந்து வந்து ராமேஸ்வரம் வந்தார். ராம ஈஸ்வரன் கோவில் என்பார்கள். ராமன் மணலில் சிவலிங்கத்தை பிடித்து அந்த சிவலிங்கத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்தார் அப்படின்னே சொல்லிடலாம். வரகுண பாண்டியனும் கொலை பாதங்களை செய்ததால், பிராமணனை கொன்றதால் பிரம்மகத்தி தோஷம் பிடித்தது. பெண்ணை ஏமாற்றுதல், வயது முதிர்ந்த பெண்ணை புணர்தல், உழைத்த உழைப்பாளிக்கு ஊதியம் கொடுக்காமல் அவர்களை ஏமாற்றுவது, குருவை நிந்திப்பது, குருதட்சணை கொடுக்காமல் போவது, அம்மா அப்பாவை தாயார் தகப்பனாரை நிந்தித்தாலும் அவர்களை கஷ்டப்படுத்தினாலும் கோவில் சொத்தை அபகரித்தாலும் இந்த பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சுக்கிறோம். இந்த பிரம்மகத்தி தோஷம் பிடித்தால் அதற்கான பரிகாரங்கள் தான் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஏழை பெண்களுக்கு திருமணத்தை செய்து வைத்தால் இந்த பிரம்மகத்தி தோஷம் படிப்படியாக விலகும். படிக்கும் குழந்தைகளுக்கு கல்வி செலவை ஏற்றுக்கிறணும். ஏழை மாணவ மாணவியர்களுக்கு, படிக்கிற குழந்தைகளுக்கு கல்வி செலவை ஏற்றுக்கொண்டால் அப்பவும் இந்த பிரம்மகத்தி தோஷம் விலகும். கோவிலில் விளக்கு ஏற்றுதல், அதாவது பழமையான கோவில்லாம் இருக்கும், அங்கே நிர்வகிக்க ஆளே இருக்காது, இருண்டு போய் கிடக்கும். அந்த இருண்ட கோவில்களில் உங்களால் முடிந்த தீபத்தை ஏற்றுங்கள். அதாவது அடுத்தவரை குறை சொல்லி உட்கார்ந்திருப்பதை விட எழுந்து சென்று ஒரு விளக்கை ஏற்றுவது விவேகம்னு சொல்லியிருக்காங்க. ஆக பாலடைந்த, நலிவடைந்த, அதாவது சிதிலமடைந்த கோவில்கள், அந்த கோவில்களை புனரமைத்தல் செய்தல், விளக்கு போட்டு வெளிச்சத்தை உண்டாக்கினால் இந்த பிரம்மகத்தி தோஷம் விலகும் என்பது ஐதீகம். ஊனமுற்றோருக்கு உதவி செய்யலாம், திருநங்கைகளுக்கு உதவிகளை செய்யலாம், அனாதைகளுக்கும் முதியவர்களுக்கும் உதவியை செய்தால் இந்த பிரம்மகத்தி தோஷம் விலகும் என்பது ஐதீகம். அமாவாசை அன்று மாலை 4:30 மணி முதல் 6:30 மணிக்குள் கோவில் பிரகாரத்தை ஆடி வீதி, சித்திரை வீதி அப்படிம்பாங்க, அதை 3 முறை சுற்றி வர பிரம்மகத்தி தோஷம் விலகும். அமாவாசை என்று இதை செய்யணும். 3 தடவை பிரகாரத்தை சுத்தணும். ஏழை பெண்களுக்கு வஸ்திர தானம் வாங்கி கொடுக்கலாம், ஒரு துணிமணி வாங்கி கொடுக்கலாம். சேலை, ஜாக்கெட்டு, வளையல் இதெல்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா, அதாவது தானத்தில் சிறந்தது அன்னதானம். நிதானம் பாங்க, நிதானம் தான் முதல்ல, அப்புறம் அன்னதானம். ஏழை பெண்களுக்கு வஸ்திர தானம், வளையல் தானம், நாணய தானம், அன்னதானம் செய்தாலும் இந்த பிரம்மகத்தி தோஷம் விலகும் என்பது ஐதீகம். ராமர் ராவணனை வதம் செய்தார். ராமருக்கும் பிரம்மகத்தி தோஷம் பிடித்து விட்டது. ராமேஸ்வரத்தில் சிவனை மணலில் பிடித்து வழிபட்டு வந்ததால் பிரம்மகத்தி தோஷம் அவருக்கு நிவர்த்தி ஆயிற்று. பிரம்மா ஒரு சமயம் கைலாயத்திற்கு செல்கிறார். அங்கே ஒரு சில தவறுகளை செய்து விடுகிறார். சிவன் சினம் கொண்டு பிரம்மாவுக்கு முதல்ல 5 தலைங்க, இப்போதான் 4 தலை, நான்முகன் என்கிறோம். 5 தலைகள் இருந்தது. சிவன் கோபமுற்று அந்த பிரம்மாவின் ஒரு தலையை அப்படியே கொய்து விடுகிறார். இதை நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. அந்த கொய்த தலை சிவனின் கையில் அப்படியே ஒட்டிக்கிறது. அது திருவோடாக மாறிவிடுகிறது. இதனால் சிவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்து விடுகிறது. ஒரு நாள் 2 நாள் அல்ல, சிவனுக்கு 10லே குரு வருகிறார். குரு திசை நடக்கும் பொழுது இந்த பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கிறது. ஓமப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பொன்னவனும் பால்மதிக்கு 10இல் நிற்க ஆமப்பா ஆதிசிவனும் அரகராவென்று ஐயம் எடுத்துண்டார் ஐயா அப்படிங்கிறாங்க. சிவனுக்கே 10இல் குரு வந்து குரு திசை நடக்கும் பொழுது யாசகம் பெற்று அந்த ஒரு வருட காலத்தை கழித்தார். இந்த பிரம்மகத்தி தோஷம் அவருக்கு எப்படி விலகுதுன்னா, ஓம் பிச்சாண்டி சரணம், ஓம் பிச்சாண்டி சரணம் அப்படின்னு அந்த அக்ரஹாரத்தில் போய் அவர் போய் பிச்சை எடுக்கிறார். அவங்க வந்து ஒரு பிடி அரிசியை போடுறாங்க. கையில் திருவோடு வைத்திருக்கிறார். அந்த பிரம்மனின் கண்களை கற்பனை பண்ணி பாருங்க. அந்த திருவோட்டில் ஓட்டை விழுந்து அந்த அரிசி பூரா கீழே விழுந்துருது. கடைசியில் இப்படியாக நாள் பூராம் யாசகம் எடுத்து கடைசியில் அவருக்கு மிஞ்சுவது ஒரு பிடி அரிசி தான். அந்த ஒரு பிடி அரிசியை சாதமாக ஆக்கி சிவன் தனது வயிற்றை கழுவி ஒரு வருட காலத்தை கழித்தார் அப்படின்னு புராண வரலாறு நம்மளுக்கு சொல்லுகிறது. இப்படியே இங்கிருந்து போய் காசிக்கு போயிடுறார். காசிக்கு சென்றவுடன் அன்னபூரணி தாயை சந்திக்கிறார்.
அங்கே தான் பிரம்மகத்தி தோஷம் அவருக்கு நிவர்த்தி ஆகும் என்பது சாப கேடு, சாப விமோச்சனம் பெற அங்கே தான் போகணும். அன்னபூரணி தாய் பார்க்கிறார். அவர் கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணும்போது அரிசி அந்த திருவோட்டில் நிரம்புகிறது. என்று உனது திருவோடு நிரம்புகிறதோ அன்று பிரம்மகத்தி தோஷம் விலகும் அப்படிங்கிறது சாபம். அப்போ அன்னபூரணி தாய் அந்த அரிசியை திருவோட்டில் ரப்புகிறாள். ரெப்பும் பொழுது அந்த எறும்பு வந்து அந்த அரிசியை சாப்பிட வருகிறது. அப்போ அன்னபூரணி தாய் சைகையிலேயே அந்த திருவோட்டை கையை கவிழ்த்துங்கிறாங்க. கவிழ்த்த உடனே திருவோடு கீழே விழுந்துருது. கையை மூடிக்கங்க அப்படிங்கிறாங்க. இனிமேல் அந்த திருவோடு உனக்கு ஒட்டாது கையில். அன்றிலிருந்து சிவனுக்கு இந்த பிரம்மகத்தி தோஷம் விலகியதாக புராண நூல்கள் நம்மளுக்கு தெரிவிக்கின்றன. பிரம்மகத்தி தோஷத்தில் பிறந்தால் சிவ ஆலயம் சென்று தேங்காய் பழத்தட்டில் சிறிது மிளகு சிறிது உப்பு ஒரு சின்ன முடிச்சா போட தேங்காய் தட்டில் வச்சிருங்க. அதோடு அந்த சுவாமிகள்கிட்ட கொடுத்து அர்ச்சனை ஆராதனைகள் செய்து வந்தால் பிரம்மகத்தி தோஷம் முழுவதுமாக விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். மேலும் தஞ்சாவூர் அருகே திருவிடைமருதூர் என்ற ஆலயத்தில் மகாலிங்கேஸ்வரருக்கு உப்பு மிளகு அர்ச்சனை செய்கிறார்கள். அங்கே போய் உப்பினாலும் மிளகினாலும் அர்ச்சனை செய்து வந்தால் இந்த பிரம்மகத்தி தோஷம் உடையவர்கள் இந்த பிரம்மகத்தி தோஷத்தை நீங்கி நலமாக வாழலாம். மதுரையில் இன்மையில் நன்மை தருவார் ஆலயம் மேலமாசி வீதியிலே இருக்கிறது. அங்கே சென்று அர்ச்சனை தட்டில் சிறிது உப்பும் சிறிது மிளகும் ஒரு சிறு பொட்டலமாக வைத்து அங்கே சாமிகிட்ட கொடுங்க, குருக்கள்கிட்ட. அவர் அர்ச்சனை பண்ணி கொடுப்பார். அப்புறம் நந்திக்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறமா நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. இவ்வாறாக பிரம்மகத்தி தோஷம் பிடித்தவர்கள் இந்த சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவனை வழிபட்டு வந்தால், அதுவும் அமாவாசை என்று வழிபட்டு வந்தால் பிரம்மகத்தி தோஷம் முழுவதும் நீங்கிரும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திருவிடை மருதூர்லையும் இன்மையில் நன்மை தருவார் கோவில் மதுரையிலும் 2 வாசல்கள் இருக்கும். முன் வாசல் வழியாக போய் பின்வாசல் வழியாக வர வேண்டும். இந்த 2 கோவில்லையும். மற்ற கோவிலெல்லாம் மீனாட்சி அம்மன் கோவில் 4 வாசல்கள் இருக்கும். இந்த கோவில்களில் 3 வாசல் 2 வாசல் இருக்கும். முன் வாசல் வழியாக சென்று பின்வாசல் வழியாக வெளியே வர வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் பிரம்மகத்தி தோஷம் விலகும். பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய மந்திரத்தை அமாவாசை என்று சாயந்தரம் 4 to 6 அந்த காலத்தில் சொல்லி வந்தால் பிரம்மகத்தி தோஷம் விலகும்.
ஓம் நமச்சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம் பவாய குணசம்பவாய சிவதாண்டவராய நம ஓம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை அந்த 4:30 to 6 அமாவாசை என்று ஆலயங்களிலே, சிவ ஆலயங்களிலே மனதை ஒருநிலைப்படுத்தி சொல்லி வந்தால் பிரம்மகத்தி தோஷம் நீங்கி வாழ்வில் வளம் பெறலாம். பிரம்மகத்தி தோஷம் என்பது மிகப்பெரிய கொடூர தோஷங்கள் தான். இது எல்லோருக்குமே அமைந்து விடாது. பூர்வ புண்ணியத்திலே புனர்ஜென்மத்திலே பசுமாட்டை வதம் செய்தல், நாகத்தை அடித்துக் கொள்ளுதல், பழிபாவ செயல்களை செய்தல், இப்படியெல்லாம் செஞ்சிருந்தா இந்த பிரம்மகத்தி தோஷம் உங்களை பிடித்துக் கொள்ளும். ஜாதகத்திலேயும் குருவும் சனியும் சேர்ந்திருந்தாலும், குரு சனி ராகு, குரு சனி கேது இவர்கள் இணைந்திருந்தாலும் இந்த பிரம்மகத்தி தோஷம் உண்டாகும். வாழ்க்கையில் எப்பொழுது விடியல் பிறக்கும் அப்படி என்று ஏங்கிக் கொண்டிருந்த பிரம்மகத்தி தோஷம் உடையவர்கள் இந்த சிவ ஆலயங்கள் சென்று அமாவாசை என்று இந்த வழிபாட்டை செய்து வந்தால் பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து முழுவதுமாக விடுபட்டு நீடூடி வளமாக வசதியான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.